திருமகள் தேடி வந்தாள் பகுதி ஐம்பத்தி ஒன்று. சொக்கலிங்கம் திருமண மண்டபத்தில் நிர்மலாவிடம் பேசிக்கொண்டிருந்த பொழுது நிர்மலா அங்கிருந்த ஜீவனையும் நீலவேணியையும் கவனித்துக் கொண்டிருக்கிறாள். அதே சமயம் நீலவேணி தனது தாய் மற்றும் தந்தையை கவனித்தபடியே தனக்கு எதிரில் அமர்ந்திருந்த பரிமளம் மற்றும் ஆனந்தியை, அத்தோடு சிவக்குமாரையும் கவனித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது சொக்கலிங்கத்திற்கு ஒரு ஃபோன் வருகிறது. ஃபோன் வந்ததும் சொக்கலிங்கம் பேச முடியாமல் அப்போது திருமண மண்டபத்தில் சப்தம் காரணமாக சற்று வெளியே வந்து பேசக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது திருமண மண்டபத்தில் வெளியே சற்று ஓரமாக மரத்தடியில் சொக்கலிங்கம் தனக்கு வந்த அந்த ஃபோனை மறுபடியும் எதிர்பார்க்க அந்த ஃபோன் மறுபடியும் வருகிறது. அந்த ஃபோன் கால் மிக முக்கியமான ஒருவரிடமிருந்து அவருக்கு வந்திருக்கிறது. அது அவருடைய மாமா மாணிக்கம் பெருமாளின் கூடவே இருந்த நண்பர் பழனிவேல் என்பவருடையது. பழனிவேலை பொறுத்தவரை மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடையில் இருந்த காலகட்டத்தில் மாணிக்கம் பெருமாளுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்தவர் என்று சொக்கலிங்கம் கேள்விப்பட்டிருக்கிறார். பழனிவேல் என்பவர் இல்லை என்றால் மாணிக்கம் பெருமாள் என்பவர் கிடையாது என்ற ஒரு நிலை அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அப்பொழுதுதான் சிவலிங்கம் அங்கே வேலைக்கு வந்து சேர்ந்தான். பழனிவேல் பொறுத்தவரை மாணிக்கம் பெருமாளின் இனிப்பு கடை என்பது நகரின் மத்தியில் மிக பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்ததால் காலப்போக்கில் மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடையில் ஒரு பகுதி பார்ட்னராக கூடிய வாய்ப்பு தனக்கு இருப்பதாக அவரே நினைத்து கொண்டார். ஆனால் மாணிக்கம் பெருமாள் பழனிவேல் பற்றி பெரிதாக அக்கறை எடுத்துக்கொள்ளாத ஒரு சூழலில் தாய் மாமன் என்ற ரீதியில் தனக்குத்தான் மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடையும் உரிமையை பெற்ற பிறகு தருவார் என்ற எண்ணத்தில் சொக்கலிங்கம் இருந்தார். இந்த நிலையில்தான் அவர் அடுத்தடுத்து கிரி மற்றும் சுசீலா என்ற இரண்டு ஆண் மற்றும் பெண் குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பித்தார். அதுவே சொக்கலிங்கத்திற்கு எரிச்சலை தந்தது. அந்த சம்பவம்தான் பழனிவேலுக்கும் சற்று எரிச்சலை கொடுத்திருக்க கூடும். பிறகு மன உளைச்சலை தரக்கூடிய வேறு ஒரு செய்தியும் பழனிவேலுக்கும் சொக்கலிங்கத்திற்கும் ஒரே நேரத்தில் கிடைத்தது. சொக்கலிங்கத்தை பொறுத்தவரை மாணிக்கம் பெருமாளின் தங்கை ரத்னம்மா உடைய மகன் அவ்வளவுதான். ஆனால் பழனிவேல் அப்படி அல்ல. பழனிவேல் என்பவர் மாணிக்கம் பெருமாள் இளம் வயதிலேயே பால்ய சிநேகிதம் கொண்டவர். ஒரு சந்தர்ப்பத்தில் திருமணம் வேண்டாம் என்ற ரீதியில் இருந்தவரை திருமணம் செய்யச் சொல்லி அதற்குண்டான ஏற்பாடுகளை எல்லாம் செய்தவர் இதே மாணிக்கம் பெருமாள்தான். அவருக்கு தேவையான பொருள்களையும் பணங்களையும் அவ்வப்போது கொடுத்து உதவியவர் இந்த மாணிக்கம் பெருமாள் அவர்கள். இருந்தாலும் கூட பழனிவேலை பொறுத்தவரை கடையில் பங்குதாரராக வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தார். ஆனால் அதை ஒருபோதும் தனது நண்பரான மாணிக்கம் பெருமாளிடம் அவர் கூறியது இல்லை. ஆனால் அதே நேரத்தில் சொக்கலிங்கம் இனிப்பு கடையை தன்னிடம் கொடுக்கச் சொல்லி பலமுறை கேட்டிருக்கிறார். அதற்கு காரணம் மாணிக்கம் பெருமாள் சரிவர கடையை நிர்வாகம் பண்ண முடியாத அளவிற்கு உடல்நிலை அவருக்கு முடியாமல் போய்விட்டதுதான். அந்த இடத்தில் இருந்து பார்த்து கொள்வதற்கு அவரிடம் ஆட்கள் சரியான சூழலில் இல்லை. குழந்தைகள் சற்று சிறுவர்களாகவே இருந்தனர். இந்த காரணத்தினால் தன்னிடம் வேலை பார்த்த சிவலிங்கம் என்ற இளைஞனை அன்றைய காலகட்டத்தில் அவருக்கு மிகவும் பிடித்து போனதால் இது நேரடியாகவே சொக்கலிங்கத்திற்கு பிடிக்காமல் போனது. மறைமுகமாக பழனிவேலுக்கு இது பிடிக்காமல் போயிருந்தது. சொக்கலிங்கம் தனது எதிர்ப்பை காட்டினார். பழனிவேல் தனது எதிர்ப்பை காட்டாமல் மௌனமாக அதற்கான நாளை எதிர்பார்த்து காத்திருந்தார். மாணிக்கம் பெருமாள் இனிப்பு கடை ஒரு வழியாக சிவலிங்கம் கைக்கு சென்றது. சொக்கலிங்கம் எரிச்சல் அடைந்தார். பழனிவேல் அதிர்ச்சி அடைந்தார். மாணிக்கம் பெருமாள் பழனிவேலிடம், நீ எனது நண்பன், நீ எப்பொழுதும் சிரமப்படாமல் என்னுடனேயே இருக்க வேண்டும். எனது நல்லது கெட்டதுகளில் நீ எப்பொழுதுமே உடன் இருக்க வேண்டும் என்று கூறி அவருக்கு பொறுப்பை எதுவும் கொடுக்காமல் உடனே கூடவே வைத்து கொண்டார். அப்படியென்றால் இந்த கடை நமக்குத்தான் வரும் என்ற ரீதியில் நினைத்திருந்த சொக்கலிங்கத்திற்கு சிவலிங்கம் கையில் கடை போனது ஏமாற்றத்தை கொடுத்ததால் பரம வைரியான சொக்கலிங்கம் தனது மாமாவையும் கடையையும் எடுத்த சிவலிங்கத்தை நினைத்து கொண்டார். ஆனால் சிவலிங்கம் பழிவாங்கும் எந்த உணர்வும் இல்லாமல் சொக்கலிங்கத்தை மேனேஜராக பணிக்கு வைத்து கொண்டார். ஆனால் பழனிவேல் என்பவர் அப்படி எதையும் செய்யாமல் மனதிற்குள்ளேயே இருந்து புழுங்கிக் கொண்டிருந்தார். பழனிவேல் என்பவருக்கு திண்டிவனத்திற்கு அருகில் ஒரு கிராமம். மாணிக்கம் பெருமாள் உடல்நிலை சரியில்லாத சூழலில் எப்பொழுதுமே பழனிவேல் அவருடன் இருப்பார். அவருக்கு அவ்வப்போது ஆறுதல் சொல்லியபடி இருப்பார். ஒரு காலகட்டத்தில் பழனிவேலுக்கு ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதா என்ற ரீதியில் இருக்கும் பொழுது மாணிக்கம் பெருமாளின் சொத்துக்களில் வீடு, தோட்டம், வயல்வெளி மற்றும் இனிப்பு கடை கைவிட்ட பொழுது வயல்வெளி மற்றும் தோட்டம் எல்லாமே மாணிக்கம் பெருமாளிடம் இருந்தது. ஆனால் வளர்ப்பு மகனுக்கு மற்றும் மகளுக்கு மட்டுமே இந்த சொத்துக்கள் போய் சேரும் என்று உயில் எழுதி வைத்ததும், தனக்கு எதுவுமே தராமல் அனைத்துமே தன்னுடைய வளர்ப்பு மகனுக்கும் மகளுக்கும் எழுதி வைத்ததை நினைத்து மன உளைச்சலுக்கு ஆளானார் பழனிவேல். என்ன செய்வதென்று புரியாத ஒரு நிலையில்தான் மாணிக்கம் பெருமாள் எழுதிய உயில் விழுப்புரத்தில் ஒரு லாக்கரில் வைக்கும்படி மாணிக்கம் பெருமாள் பழனிவேலிடம் சொன்னார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு பத்திரங்களை அபகரிக்க பழனிவேல் திட்டம் தீட்டினார். இந்த நிலையில் கல்யாண மண்டபத்தில் மணமக்கள் அரங்கில் இருக்க சொக்கலிங்கத்திற்கு ஒரு அழைப்பு வந்தது. அதை தனியாக எடுத்துக்கொண்டு போய் பேச, உன் பெயரையும் சேர்க்காமல் உனக்கு மாணிக்கம் பெருமாள் துரோகம் இழைத்து விட்டார். அவரது காதுகளில் பழனிவேலின் குரல், உன் மாமா எழுதிய உயில் லாக்கரில் இருக்கிறது, அதில் உன் பெயர் இல்லவே இல்லை. சொக்கலிங்கம் அதிர்ச்சியில் நிலை தடுமாறினார். எப்படி இது முடியும்? நான் இருக்கிறேன். பழனிவேல் பட்டையை கிளப்பினார். நான் வேண்டுமானால் உயிலை மாற்றி கூட காட்டுவேன். நம்மிடம் கையெழுத்து பரிசோதனை வழக்கறிஞர் எல்லாம் ஏற்பாடு இருக்கிறது. நீ என்ன செய்யப் போகிறாய்?
நீயா இந்த பழமொழிக்காரன்? சொக்கலிங்கம் கோபத்தில் வெடித்தார். நீ என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? உன்னால் என்ன செய்ய முடியும் என்றெல்லாம் கூற, என்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை என்று பழனிவேல் சிரித்தார். நீ என்னுடன் சேர்ந்தால் மட்டுமே உனக்கு இந்த சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கும், இல்லையென்றால்? அந்த இல்லையென்றால் என்பதற்கு பின்னால் இருந்த சாயல், அந்த குரல் ஒலித்த தொனி சொக்கலிங்கத்தின் இரத்தத்தை சற்று உறைய வைத்தது. மாணிக்கம் பெருமாளின் உண்மையான உயில் லாக்கரில் இருக்கிறது. ஆனால் பழனிவேல் அதை கைப்பற்ற திட்டமிட்டுள்ளார். உண்மையான உயிலை மாற்றி புதிதாக ஒரு போலி உயிலை தயாரிக்கலாம். அவர் இறந்தவுடன் அவருடைய கையெழுத்தை போல உருவாக்கலாம். பழனிவேல் ஒரு வக்கீலை சந்திக்கிறார். நீங்கள் உறுதியாக இதை செய்ய முடியுமா? இந்த காரியத்தை நீங்கள் செய்ய நினைத்தால் உங்களுக்கு சதவீதம் அதிகமாக என்னால் கமிஷனாக ஒரு தொகையை தர முடியும் என்று பேரம் பேசுகிறார். வக்கீல் ஒரு பத்திரத்தை மெல்ல வைத்தார். இந்த மாற்றங்கள் செய்யப்பட்டால் சொத்துக்கள் சொக்கலிங்கத்திற்கும் பழனிவேலுக்கும் நிர்வாகத்தின் கீழ் வரும். வாரிசுகள் அவர்களால் நியமிக்கப்படுவர். அப்படியே செய்யுங்கள் என்று பழனிவேல் கண்ணிமைக்காமல் உடனடியாக கூறினார். அதற்கு முன்னால் ஒரு விஷயத்தை நான் கூறிவிடுகிறேன். நான் சொக்கலிங்கத்தை சரி செய்தாக வேண்டும். ஒருவேளை சொக்கலிங்கம் எனக்கு எதிரான சூழலை ஏற்படுத்துவார் என்றால் அதை நான் எவ்வாறு சரி செய்வதென்று யோசிக்க வேண்டும். அதற்கு வக்கீல் தனசேகரன் உடனே சொல்கிறார், நீங்கள் சொக்கலிங்கத்தை சமாதானம் செய்யுங்கள். சொக்கலிங்கம் உங்களது போக்குக்கு உடன்படவில்லை என்றால் சொக்கலிங்கத்தை என்னுடைய ஆட்கள் அழைத்து வருவார்கள். அது ஒரு சாதாரண நட்பு ரீதியில்தான் இருக்கும். ஆனால் அதன் உள்நோக்கம் சொக்கலிங்கத்திற்கு அப்போது தெரியாது. நாம் உடனடியாக சொக்கலிங்கத்தை பேரம் பேசுவது போல அல்லது அவருக்கு நல்லது செய்வது போல செயல்படுவோம். நான் உடனடியாக எனது ஆட்களை தயார் செய்கிறேன். அவர்கள் அனைவரும் சட்ட நுணுக்கம் தெரிந்தவர்கள் மட்டுமல்ல, சற்று முரட்டுத்தனமாக நடந்து கொள்பவர்களும் கூட. நான் சொக்கலிங்கத்தை எங்கே அடைத்து வைக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று வக்கீல் தனசேகரன் பழனிவேலிடம் கூற, பழனிவேல் உடனே ஒரு தென்னந்தோப்பு பங்களாவை சொல்கிறார். அந்த தோப்பு பங்களா செஞ்சிக்கு அருகே பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நாம் சொக்கலிங்கத்தை அங்கு மறைத்து வைக்கலாம் என்று பழனிவேல் வக்கீல் தனசேகருக்கு பதில் சொல்கிறார். உடனே தனசேகர், அப்படியென்றால் இப்பொழுதே வக்கீல் கும்பலுடன் நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் சொக்கலிங்கத்தை எப்படியாவது பேசி அவருடைய இடத்தை தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூற, உடனே பழனிவேல் அதற்கு தயாராகி சொக்கலிங்கத்தை தொடர்பு கொண்டு, உங்களிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும், எங்கே இருக்கிறீர்கள் என்று கேட்க, முதலில் யார் என்று புரியாத சொக்கலிங்கம் பிறகு புரிந்து கொண்டு, ஐயா நீங்கள் பழனிவேல் தானே? ஆமாம் சொக்கலிங்கம், இப்போ நீ எங்கே இருக்க?
நான் மாணிக்க இனிப்பு கடையில் இப்போது கேஷியராக பணிபுரிஞ்சிட்டு இருந்த தினேஷ் என்பவருடைய சகோதரி திருமணத்திற்காக வந்திருக்கிறேன் என்று கூற, ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டும், சற்று மண்டபத்திலிருந்து வெளியே வர முடியுமா என்று கேட்கிறார். வெளியே வந்தவர் சில நொடிகளில் அதிர்ச்சியடைகிறார். அதற்கு காரணம் பழனிவேல் சொன்ன அடுத்தடுத்த நடவடிக்கைகள்தான் ஆகும். சொக்கலிங்கம் உடன்படாமல் போக சொக்கலிங்கம் உடனடியாக கடத்தப்படும் நிலைக்கு தள்ளப்படுகிறார். பழனிவேலின் ஆலோசனையின் பேரில் வக்கீல் தனசேகரனின் ஆட்கள் கல்யாண மண்டபத்தில் இருந்து சொக்கலிங்கத்தை கடத்தி தென்னந்தோப்பு பங்களாவில் அடைத்து வைத்தனர். அங்கே பழனிவேல் வெகு லாவகமாக வெளியே வந்தார். எத்தனையோ நாட்களுக்கு முன்பு பார்த்த பழனிவேல் சற்று வயோதிகம் ஆகிவிட்டாலும் கூட அவருடைய கம்பீரம் அவருடைய குரலிலும் தோற்றத்திலும் இருந்ததை சொக்கலிங்கம் உணர்ந்து கொண்டார். என்ன சொக்கலிங்கம், என்ன முடிவு செய்திருக்க? நான் ஒரு முடிவும் எடுக்கவில்லை. என் மாமாவிற்கு எதிரான எந்த முடிவும் என்னால் அவ்வளவு எளிதாக எடுக்க முடியாது. அப்படி நான் எடுத்திருப்பதாக இருந்தால் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்திருக்க முடியுமே. இத்தனை நாள் அதற்காக நான் தாமதிக்க தேவையில்லையே என்று சற்று மிடுக்குடன் சொக்கலிங்கம் கூற, பரவாயில்லை, உனது வைராக்கியம் அப்படியே இருந்து கொள்ளட்டும். ஆனால் இப்பொழுது நான் சொல்வதை கவனமாக கேள் என்று பழனிவேல் கூற ஆரம்பித்தார். இங்கே இருந்து நீ எங்கேயும் தப்பிச் செல்ல முடியாது. நீயாக உறுதிமொழி எழுதி கொடு. உயிலை மாற்ற வேண்டும் என்று ஒப்புக்கொள். சொக்கலிங்கம் கடும் கண்களில் நோக்கினார். உன்னால் என்ன நடந்தாலும் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். நீயாக ஒப்புக்கொள்ளாவிட்டால் நீ முதலில் ஊருக்குள் வாழ முடியாது, பிறகு உயிருடன் வாழ முடியாது. அதிகமாக அடம்பிடித்தால் எல்லாம் நடக்கும். சொக்கலிங்கம் அதிர்ச்சியடைந்தார். உயிருடன் வாழ முடியாது என்று கூறுகிறேன் என்றார். அப்பொழுது வெளியே இருந்து தனசேகர் வக்கீல் உடையில் அவரது உதவியாளர்களுடன் உள்ளே வருகிறார். பழனிவேல் வக்கீல் தனசேகருக்கு வணக்கம் செய்கிறார். வக்கீல் தனசேகரை சொக்கலிங்கம் பார்க்கிறார். மிக மோசமான செயல்கள் மூலம் வக்கீல் என்ற போர்வையில் பல நாச வேலைகளை செய்யக்கூடிய தோற்றத்தை கொண்டவன் தனசேகர் என்ற யோசனையை அவன் பார்த்த உடனேயே சொக்கலிங்கம் நினைக்கிறார். இது எல்லாம் கண்டுகொள்ளாத தனசேகர் சொக்கலிங்கத்தை பார்த்து, ஐயா வணக்கம். ஐயா பழனிவேல் ஐயா சொன்னாங்க, அவங்க சொல்கிறத நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கும் நல்லது, ஐயாவுக்கும் நல்லது, அதனால் எனக்கும் என் கூட இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் நல்லது. யோசிச்சு பாருங்கள், நல்லா டைம் எடுத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து தனசேகர் கிளம்புகிறார். அடுத்த சில வினாடிகளில் அங்கிருந்த ஆட்களிடம் சொல்லிவிட்டு, நல்ல முடிவாக எடு சொக்கலிங்கம் என்று கூறி பழனிவேலும் அங்கிருந்து புறப்படுகிறார். பழனிவேலுடன் யாரும் இல்லை, பழனிவேல் தனியாகத்தான் இருக்கிறார் என்பதை சொக்கலிங்கம் கவனித்தார். பழனிவேலை பொறுத்தவரை முழுக்க முழுக்க ஆலோசனை கொடுத்து இயக்கி கொண்டிருப்பது இப்பொழுது இந்த தனசேகர் என்பதை புரிந்து கொண்டார். பழனிவேல் அங்கிருந்து வக்கீலின் உதவியாளர்களிடம், சொக்கலிங்கத்தை கவனமாக பார்த்துக்கங்க, சொக்கலிங்கம் தப்பிச்சிடக்கூடாது. அதே நேரம் சொக்கலிங்கத்தை மரியாதையை நடத்துங்க. ஏன்னா சொக்கலிங்கம் உடன்பட்டார்னா என்னுடைய பார்ட்னர் ஆகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குது. அதனால் அவரை மரியாதையாக நடத்த வேண்டிய பொறுப்பு உங்களது என்று சொல்லிவிட்டு நகர, வக்கீலின் உதவியாளர்களும் அப்படியாகட்டும் ஐயா என்பது போல தலையை அசைத்தபடி சொக்கலிங்கத்தை பார்க்கிறார்கள். பார்வையில் அவர்களுக்கு மரியாதை இருக்கிறது. சொக்கலிங்கம் அங்கிருந்த ஒரு சேரில் அமைதியாக உட்கார்ந்தார். என்ன செய்வதென்று அவருக்கு புரியவில்லை. பழனிவேலின் செயல்களை கிரி சந்தேகிக்கிறார். கிரி மாணிக்கம் பெருமாளின் வளர்ப்பு மகன். அவருடைய உள்ளுணர்வு ஏதோ சொல்கிறது, பழனிவேல் ஏதோ மிகப்பெரிய சூழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார் என்று. தன்னுடைய அப்பா மாணிக்கம் பெருமாளின் உயில் பற்றி யாருக்கும் தெரியாமல் வைத்திருக்கிறார். இது பற்றி நாம் யாரிடம் சொல்ல வேண்டும் என்று யோசனை செய்தவர் உடனடியாக சிவக்குமாருக்கு தகவல் தெரிவிக்கிறார். சிவக்குமார் உடனடியாக கிரியை சந்திக்கிறார். இருவரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறார்கள். திருமகள் தேடி வருவாள் பகுதி ஐம்பத்தி இரண்டு.